ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து பார்த்தீங்கன்னா hardik pandya விலகுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடிச்சு பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு விதிமுறையெல்லாம் வந்து மீறி மும்பை இந்தியன்ஸ் செஞ்ச ஒரு விஷயம் வந்து இப்போ அவங்களுக்கே வந்து பெரிய ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி வந்து மாறி இருக்கு. ஏன்னா வந்து குஜராத் நிர்வாகம் அவங்க வந்து சம்மதமே வந்து சொல்லலை. அப்படிப்பட்ட சூழலில் வந்து அவங்க கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா மும்பை வந்து பாண்டியா கிட்ட தனிப்பட்ட முறையில் வந்து பேசி அவர் எப்படியோ அடிச்சு பிடிச்சி வந்து வாங்கினாங்க. இப்போ எதற்குமே வந்து பலன் இல்லாமல் வந்து போயிருச்சு. ஏன்னா வந்து பாண்டியா இந்த வரப்போகிற ஐபிஎல் தொடரில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு வந்து காயம் வந்து ஏற்பட்டு தொடர்ந்து அவர் வந்து ரெஸ்டில் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால பாண்டியா வந்து ஆட போறதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுவும் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டனா ரோஹித் சர்மாவை தூக்கிட்டு பாண்டியாவை அறிவித்த பிறகு இப்போ இந்த ஒரு செய்தி வந்தது மும்பை இந்தியன்ஸுக்கு பெரிய ஒரு இடி மாதிரி வந்து விழுந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடியே மும்பை இந்தியன்ஸை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ணக்கூடிய ரசிகர்களோட கவுண்ட் நாளுக்கு நாள் வந்து கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா ரோஹித்தோட ரசிகர்கள் யாருமே ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்குனதை கொஞ்சம் கூட வந்து அவங்க யாருக்குமே வந்து பிடிக்கல. அதனால தொடர்ந்து ரோஹித்தோட ரசிகர்கள் மும்பை இந்தியன்ஸை வந்து அன்ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழல்ல இப்போ வந்து பாண்டியாவும் இந்த சீசன்ல வந்து ஆடலை அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து மாறி இருக்கு. அப்போ வந்து இந்த வருஷத்துல வந்து ஆடாம டேரக்டா 2025 தான் பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து ஐபிஎல்ல வந்து ஆடுவார். அப்போ வந்து போட்ட திட்டம் எல்லாம் வந்து வீணா போயிருச்சு. இவருக்காக கஷ்டப்பட்டு ரோஹித் எல்லாம் வந்து பகச்சு உன்னை வந்து கேப்டனா போட்டா இந்த மாதிரி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பாண்டியா மேலையும் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து அதிருப்தியில வந்து இருக்காங்களாம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல எப்படியும் பாண்டியா வந்து ஆட மாட்டாரு. அவரை வந்து சிஎஸ்கே கிட்ட வந்து கொடுத்துட்டு சிஎஸ்கே கிட்ட இருந்து jadeja வந்து வாங்குவதற்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். மும்பையை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா ஆடுற பிளேயர்ஸை தூக்குறதா அவங்களுடைய திட்டமாகவே வந்திருக்கும். அந்த வகையில் வந்து jadeja வந்து மும்பைக்கு வந்தார் அப்படின்னா இந்த வருஷமே அவரை வந்து கேப்டன் ஆக்கி மும்பையில் தொடர்ந்து ஆட வைக்கலாம். பாண்டியா அடுத்த வருஷம் தான் வர போறாரு, அடுத்த வருஷம் அவர் சிஎஸ்கேக்கு ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல வந்து மும்பை வந்து சிஎஸ்கே வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நன்றி.